بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: القبر روضة من رياض الجنان أو حفرة من حفر النيران، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற ஏக இறைவன் மீது உண்டாவட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பரக்கத் பொருந்திய ஜும்ஆவுடைய பேரருளால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்துடுவானாக. பலா முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், தீராத நோய்கள், விபத்துக்களில் இருந்து இறைவன் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துடுவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்ட ஆசைப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, கடந்த சில 10 நாட்களாக எங்கு பார்த்தாலும் ஒரே தர்கா சம்பந்தமான சர்ச்சைகள், அதை குறித்து உண்டான விவாதங்கள், பிரச்சனைகள், வரலாற்றுகள் என்று பல இடங்களில் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் தான் தர்காக்கள் என்பது அது இந்தியாவினுடைய இறையாண்மையின் அடையாள சின்னமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. முதலில் தர்காக்கள் என்றால் என்ன?
இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டங்களை உள்ளத்தால் ஏற்று உடல் உறுப்புகளால் இறைவனுக்காகவே தன்னுடைய வாழ்வியலை அத்தனையும் தியாகம் செய்து முழுமையாக இறைவனுடைய திருப்தியை அடைந்த நல்லோர்களுக்காக வேண்டி கட்டப்படுகின்ற ஒரு இடம்தான் தர்காக்கள். தர்காக்கள் என்றால் இஸ்லாமியர்களிலேயே சிலர்கள் ஏதோ சடங்கு சம்பிரதாயம் நடத்துவதற்காக வேண்டிய அல்ல, அது இறை சிந்தனையிலேயே மூழ்கி திளைத்தவர்களுடைய ஒரு அடையாள சின்னமாக பார்க்கப்படுகிறது. ஹாக்கிம் அப்படிங்கிற ஒரு கிதாபிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, திக்ருல் அம்பியா மினல் இபாதா, நபிமார்களை நினைவு கொள்வது என்பது, அவர்களை குறித்து பேசுவது அது இபாதத்தில் கட்டுப்பட்டது. நபிமார்களுடைய வரலாறுகளை பேசுவது, நபிமார்கள் அந்தந்த சமூகத்திற்கு சொல்லி காண்பித்த அழகிய செய்திகளை நாம் நினைவுபடுத்திக் கொள்வது, இவைகளெல்லாம் அது இபாதத்தில் கட்டுப்பட்டது. وَذِكْرُ الصَّالِحِينَ كَفَّارَةُ الذُّنُوبِ, சாலிஹீன்கள் நல்லடியார்களை பற்றி பேசுவது, அவர்களை குறித்து உண்டான நினைவு கொள்வது என்பது நம்முடைய பாவத்திற்கு பரிகாரம் என்று கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இறைநேச செல்வந்தர்கள், அல்லாவிற்காக வேண்டி வாழ்ந்தவர்கள், அல்லாவிற்காக வேண்டிய தன்னுடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றவர்கள் தான் இந்த வழிமார்கள். அவர்களுக்காக வேண்டி கட்டப்படுகின்ற அந்த இடம்தான் நாம் நடைமுறையில் தர்கா என்று சொல்லுகிறோம். இன்றைய தர்கா என்பது எல்லோராலும் ஈஸியாக அவ்வளவு சீக்கிரமாக கட்டிவிட முடியாது. வாழடி வாழையாக ஒருவர் நல்லவர் என்பது ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல சர்டிபிகேட் கொடுப்பது. ஒரு ஊரே சேர்ந்த நல்லவர்கள் என்று சொன்னாலும் இன்றைய காலத்தில் அவர்களுக்காக வேண்டி அவருடைய நினைவிடத்தை ஒரு கட்டிடம் கட்டிவிட முடியுமா? இல்லை. ஆனால் அதையும் தாண்டி அல்லாஹ் சில நபர்களை தேர்வு செய்கிறான். இவர்கள் காலத்தால் மறைந்தாலும் அவர்களை குறித்து எல்லா காலத்திலேயும் பேசப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்காக வேண்டியே கட்டப்படுகின்ற இடங்கள் தான் இது போன்ற உள்ள தர்காக்கள்.
தர்காக்கள் மூலமாக ஏற்படுகின்ற பலாபலன்கள் நிறைய சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து தொடங்குகிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் கப்ரு ரௌலத்தும் மின் ரியாதில் ஜினான். ஒரு கபரு என்பதற்கு ரெண்டே விதமான ஒரு பொருள் கொண்டிருக்கிறார்கள் பெருமானார். கபரில் ஒரு மனிதர் அடக்கப்பட்ட அந்த இடம் என்பது ஒன்று சுவனத்தினுடைய பூங்காக்களில் ஒரு பூவனமாக இருக்கும், அல்லது ஹுஃப்ரத்தும் மின் ஹுஃப்ரின் நீரான், அல்லது நரகத்தின் படுகொலியில் ஒரு படுகொலி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப மனிதர்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒருவர் நல்லவராக இருந்தார், அல்லாஹ்விற்காக வேண்டி வாழ்ந்தார், அப்படி என்றால் அவருடைய கபர் என்பது சுவனத்தினுடைய பூஞ்சோலை. அல்லாஹ்விற்கு மாறு செய்திருக்கிறார், அல்லாஹ்வுடைய அதிருப்திக்கு ஆளாகி இருக்கிறார் என்றால் அவருடைய கபர் என்பது நரக படுகொலி. எனவே சுவன பூஞ்சோலையா அல்லது நரக படுகொலையா என்பது தீர்மானிப்பது இறைவன் மறுமையில் என்றாலும் கூட அல்லாஹ் இந்த உலகத்திலேயே சில நல்லடியார்களுக்கு அல்லாஹ் அவருடைய பெயரை உயர்த்தி வைத்து விடுகிறான். அந்த அடிப்படையில் தான் பல வழிமார்களுடைய கபர்களே கட்டப்படுகின்ற நிலையில் நாம் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் உலகத்திலே இன்னைக்கு எவ்வளவு பெரிய நோய்கள்லாம் இருக்கிறது, பெரிய பெரிய நோய்கள், மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிடப்பட்ட எத்தனையோ நோய்களுக்கு அரும்பெரும் ஷிஃபா சில இடங்களுக்கு சென்றால் கிடைக்கிறது. மக்களுடைய அவர்களுடைய அனுபவத்தில் சொல்லப்படுகின்ற செய்தி. சில மருத்துவர்கள் சொல்லுவார்கள், சில பேர்களுக்கு ஜின்னுடைய தாக்கம் என்பது ஏற்படும். ஜின்னுடைய தாக்கத்திற்கு இதுவரைக்கும் உலகத்தில் எந்த மருந்துகளாலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எவ்வளவு மருந்து கொடுத்தாலும் ஜின்னுடைய தாக்கத்தை சரி செய்ய முடியாது. ஆனால் அது போன்ற ஒரு நிலை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வாழ்க்கையை தலைகீழாக திருப்பிவிடும். இன்னைக்கும் நீங்கள் ஏர்வாடி சென்றால் தெரியும், பெரும் பெரும் சொத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பான், பெரும் பெரும் அழகில் பல பெண்மணிகளுக்கு மத்தியில் அழகாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய ஆட்டங்களும் அவர்களுடைய அந்த ஷைத்தானுடைய வஸ்வசாத்தில் ஏற்படுகின்ற அந்த சிந்தனைகளும் அங்கு ஓடால் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் நோய்களுக்கு ஒரு அரும் மருந்தாக அல்லாஹ் தஆலா இறைநேச செல்வந்தர்களை ஆக்கி வைத்திருக்கிறார். அதையும் தாண்டி இந்த இந்தியாவிலே சொல்லுவதாக இருந்தால் இஸ்லாத்தினுடைய வரலாற்று அடையாளம் சின்னமாக தர்காக்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று சொல்லலாம், இஸ்லாம் இன்னைக்கு பரவலா என்ன சொல்லுவாங்க, இஸ்லாம் என்றால் வந்தேர்கள், முஸ்லிம்கள் என்றால் வந்தேரிகள், ஏதோ அரபு நாடுகளில் இருந்து வந்தவர்கள் என்று விளங்கிக் கொள்வார்கள். ஆனால் தர்காக்கள் பறைசாற்றுகின்றது இல்லை.
தர்காக்களை பொறுத்தவரை அவர்கள் எல்லாம் எல்லா நாடுகளிலிருந்து வந்தவர்களா, அரபு நாடுகளிலிருந்து வந்தவர்களா என்றால் சில நபர்கள் தான் வந்தவர்கள். ஆனால் அவர்கள் வந்தவர்கள் என்றாலும் அவர்கள் கொள்கை, அந்த கொள்கையை நிலைநாட்டி அதை நிறைவேற்றி அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்கள் தான் இங்கே இந்தியாவில் நிறைய முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அப்ப இஸ்லாம்ங்கிற மதம் என்றால் அது வேணால் வந்ததாக இருக்கலாம், ஆனால் முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் பூர்வீக குடிமக்கள் என்பதை ஒரு நிலை நிறுத்துவதற்கு இந்த தர்கா என்பது அடையாள சின்னமாக நாம் பார்க்க முடியும். அதையும் தாண்டி இந்திய இறையாண்மையை பாதுகாக்கக்கூடிய இடம் இந்த தர்காவாக இருக்கிறது. ஒரு இந்து கோயில் இருக்கிறது என்றால் அந்த கோயிலை சார்ந்தவர்கள் அங்கே போய் பூஜை செய்வார்கள், வணக்க வழிபாடு செய்வார்கள். ஒரு கிறிஸ்துவர்கள் என்றால் அதை சார்ந்தவர்கள் அந்த இடத்திற்கு போய் பூஜை செய்வார்கள், அந்த இடத்துல அவர்களுக்கு ஏற்றபோல் வணங்கி வருவார்கள். முஸ்லிம்கள் என்றால் அந்த பள்ளிவாசலில் முஸ்லிம்கள் மாத்திரம் உள்ளே வந்து என்னென்ன அமல்கள் செய்ய முடியுமோ அந்த அமல்கள் செய்வார்கள். ஆனால் தர்காக்கள் என்பது அப்படி அல்ல. முஸ்லிம்கள் சிலர்கள் ஈடுபட்டிருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் இந்துக்கள் ஒன்று சேருகிறார்கள், கிறிஸ்துவர்கள் ஒன்று சேருகிறார்கள், முஸ்லிம்கள் ஒன்று சேருகிறார்கள். இந்த இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதுகாக்கக்கூடிய அத்தனை நபர்களும் தர்காக்களை வந்து அவரவருடைய நிய்யத்துக்கு ஏற்றால் அவர்கள் தங்கிவிட்டு செல்கிறார்கள். எனவே ஒரு தர்காவுக்கு சென்றால் தெரியும், இந்த இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களும் ஒற்றுமையை காட்டக்கூடிய ஒரு வெளிப்பாட்டினுடைய இடம்தான் தர்காவாக பார்க்க முடிகிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், இந்த தர்காக்களை குறித்து வலிமார்களை குறித்து அல்லாஹ் சொல்லுவான், வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலூ ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்விற்காக வேண்டி உயிர் நீத்தவர்கள், அவர்களை பார்த்து நீங்கள் இறந்து விட்டார்கள், அவர்கள் மையத்தாகி போய்விட்டார்கள் என்று எண்ணாதீர்கள். பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். இல்லை, அப்படி அல்ல, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நேரடியாக ரிஸ்க் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று குர்ஆனில் இறைவன் சொல்லக்கூடிய வாக்குறுதி. அந்த அடிப்படையில் இந்த இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே பல இடங்களில் பல தர்காக்கள் இருக்கிறது, வலிமார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் நிறைய நபர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிந்து ஷஹீதாக்கப்பட்ட ஷஹீதுமார்களாகத்தான் இருக்கிறார்கள். வரலாற்று பேசும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய பாரம்பரியத்தில் 18வது தலைமுறையாக தோன்றியவர்கள் தான் இப்ராஹிம் பாதுஷா. அன்னார்கள் சவுதி அரசாங்கத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களை கனவில் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றார். ரசூலுல்லாஹ் கனவிலே வந்து சொன்னார்கள் ஒரு ஆலோசனை, நீங்கள் சிந்து மாகாணம் சென்று அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துரைங்கள், தாவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் பாதுஷா அன்னார்களுடைய தலைமையிலே 3000 பேர் கொண்ட ஒரு பெரிய ஒரு படை சிந்து மாகாணத்திற்கு வந்து இறங்கியது. இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லப்பட்டது. நிறைய நபர்கள் முஸ்லீமாக சேர்ந்தார்கள். அதை தொடர்ந்து குஜராத்துடைய இப்பொழுது இருக்க குஜராத் அங்கே வந்தார்கள். அங்கேயும் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லப்பட்டது. அங்கு உள்ள எல்லா மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இருந்தாலும் இப்ராஹிம் பாதுஷாவுடைய மனசிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களை தாங்கியிருக்கிற அந்த பூமியில தான் நான் வாழ வேண்டும் என்ற சிந்தனையில் திரும்பவும் சென்று விட்டார்கள். சில காலங்கள் வரைக்கும் அங்கதான் இருந்தார்கள். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே தோன்றி சொன்ன செய்தி, இந்தியாவிலே தென் மாநிலத்தில் இருக்கிற பாண்டிய நாடு மன்னர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த இடத்திற்கு அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு உங்களுடைய தாவாவை எடுத்து செல்லுங்கள் என்றார்கள். அதற்கு பிறகு இப்ராஹிம் பாதுஷா அன்னார்கள் 5000 பேர் கொண்ட ஒரு பெரும் திரளாக கேரளா வழியாக வந்து இறங்குகிறார்கள். அரபு நாட்டிலிருந்து கேரளா வழியாக வந்து இறங்கி அவர்கள் இறங்கிய மாத்திரமே சொன்னார்கள், நாங்கள் வந்த படகுகள் எல்லாம் எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிவிட வேண்டும், நாங்கள் எங்களுடைய ஹயாத் வரைக்கும் இங்கே தங்கி விடுகிறோம் என்று சொல்லி அவர்கள் வந்த அந்த பயணத்தில் வந்த கப்பலை திருப்பி அனுப்பி வைத்த வரலாறுகள். அந்த கேரளாவிலே இறங்கி அப்படியே கன்னியாகுமரி சென்று மதுரை, ராம்நாடு, இப்படியே பல இடத்தில் அவர்கள் தாவா செய்தார்கள். பாண்டிய நாட்டு மன்னர்கள் வாழக்கூடிய இந்த காலத்தில் பாண்டிய மன்னர்கள் அண்ணன் தம்பிகள் மொத்தம் 3 பேராக இருந்தார். அதில் மதுரை, கன்னியாகுமரி, ராம்நாடு என்று தனித்தனியாக மாகாணங்களை பிரித்து அவர்கள் வாழ்ந்து அரசாங்கத்தை நிலைநிறுத்தி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் ஒவ்வொரு மன்னர்களிடத்திலேயும் அவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில் சில நேரத்தில் போர் சமயத்தில் ஏற்படக்கூடிய நிலையில் மாத்திரம்தான் போர் செய்தார்கள். பெரும்பாலான பகுதியில் போர் இல்லாமல் நாங்கள் இந்த மண்ணை பிடிப்பதற்கு, ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் வரலை. எங்கள் பெருமானார் சொன்ன அந்த தாவா ஏகத்துவ கொள்கையை மாத்திரமே நாங்கள் நிலைநிறுத்துவதற்கு வந்தவர்கள் என்று பறைசாற்றி எல்லா மக்களுக்கும் இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். காலங்கள் செல்ல செல்ல அன்னார்களுடைய நீதியும் நேர்மையை பார்த்த அந்த மக்கள் கிட்டத்தட்ட மதுரையில 12 ஆண்டுகள் ஆட்சிகள் புரிந்திருக்கிறார்கள் இப்ராஹிம் பாதுஷா அவர்கள். இதுதான் தெளிவான இஸ்லாத்தினுடைய வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்ட நிகழ்வு. அதற்கு பிறகு ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்திலே ஷஹீதாக்கப்படுகிறார்கள்.
இது மாதிரி அவர்கள் 5000 பேர் கொண்ட ஒரு பெரும் திரளாக வந்த ஒரு கூட்டத்தில் உள்ளவர்தான் இன்னைக்கு சர்ச்சையாக இருக்கிற சிக்கந்தர் மலை என்று சொல்லப்படுகிற சிக்கந்தர் பாதுஷாவுடைய அந்த தர்காவும் அவர்களும் இந்த படையில் வந்தவர்கள் தான். இந்த படை எப்பொழுது வந்தது? கிட்டத்தட்ட 850 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே வந்த படைகள். அப்ப காலம் பல்லாண்டு காலாக சிக்கந்தர் பாதுஷா அன்னார்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம்தான் இப்பொழுது சொல்லப்படுகின்ற அந்த திருப்பரங்குன்றம் என்ற மலை. இன்னைக்கு என்னென்னமோ வந்துவிட்டது, பல கோயில்கள் அது இதெல்லாம் வந்துவிட்டது. ஆனால் முன்னே ஒரு காலத்தில் சர்ச்சைக்கு முன்னதாக வரைக்கும் அதனுடைய பெயரே சிக்கந்தர் மலைதான். அப்படி என்றால் எவ்வளவு விஷயத்தை இந்த தர்காக்கள், இந்த வழிமார்கள் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்த தியாகத்தையும் துடைத்து எறிய வேண்டும் என்ற ஒரே நோக்கில் தர்கா இருக்கக்கூடாது என்று இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் விரோதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் அங்கே நடைமுறைப்படுத்திக் கொண்டு இருக்கிறது. இதையும் தாண்டி முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு சில நபர்களுடைய உள்ளத்தில் இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது, தர்காக்கள் என்ன அமல் நடக்கிறது, தர்காக்கள் கோயிலை போல ஒரு விதத்தில் இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு ஷிர்கு வழிபாடுதானே நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு சிந்தனையும் நம்மில் சில நபர்களுக்கு தோன்றலாம். முதலில் ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல திக்ரு ஸாலிஹீன கஃபாரத்து துனூப், நல்லோர்களை நினைப்பது என்பது நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் என்ற ஒரு ஹதீஸ் இங்கே நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கிற சமயத்தில் சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால் நல்லோர்களை நினைவு கொள்ள வேண்டும். நல்லோர்களை நினைத்தால்தான் நபிமார்களை நினைக்கிற பொழுது, ரசூல்மார்களை நினைக்கிற பொழுது, அவர்களை பின்பற்றி வாழ்ந்து வந்த வழிமார்களை நினைக்கிற பொழுது நாமும் அதுபோல நடக்க வேண்டும் என்ற மேல் எண்ணம் நம்மிடத்திலே வரும். வரலாறுகள் பாதுகாக்கப்படும். அப்படி ஒரு வேளை இல்லை என்றால் நாம் யார் என்று நமக்கு தெரியாது, நம்முடைய முன்னோர்கள் யார் என்று நமக்கு தெரியாது, நம் இஸ்லாத்தினுடைய அடிப்படை வரலாறுகள் எங்கிருந்து தொடங்கி எதுவரைக்கும் வந்திருக்கிறது என்று தெரியாமலேயே போய்விடும். இப்படி தவறான சிந்தனை உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பள்ளிவாசல் இருக்கிறது, எதற்காக வேண்டி இருக்கிறது? இபாதத்து செய்வதற்காக வேண்டி உள்ள தலம்தான் பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல்ல ஒருத்தன் பொய் பேசுகிறான் அல்லது அருவருப்பான பேச்சை சத்தமாக பேசுகிறான், இம்மைக்கும் மறுமைக்கும் ஆகாத வீணான பேச்சை பேசுகிறான் என்றால் எதை தடுக்க வேண்டும்? அவன் பேசிய வார்த்தைகளை, அவனுடைய நடத்தைகளை, அவனுடைய செயல்பாடுகளை தடுக்க வேண்டுமா? அல்லது பள்ளிவாசலே இருக்க வேண்டாம் என்று இடித்து விடுவது இப்படி செய்ய வேண்டுமா? அப்ப ஒரு காரியம் இருக்கிறது என்றால் அதில் தவறு ஏதும் நடக்கும் பட்சத்தில் அந்த தவறைத்தான் கண்டிக்க வேண்டுமே ஒழிய அந்த இடமே ஆகாது என்று சொல்வது எப்படி தப்போ, அதே போலதான் தர்காக்கள் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள் சில நபர்களால் நடத்தப்படுகிறது என்றால் தடுக்கப்பட வேண்டிய செய்தி அதை மட்டும்தானே ஒழிய ஒட்டுமொத்த இடத்தை அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் திரும்ப திரும்ப நாம் சொல்ல வருகிறோம். சில நபர்கள் முஸ்லிம்கள் சரியான சிலர்கள் இப்படி நினைக்கிறார்கள். ஆனால் பாசிச இஸ்லாத்திற்கு எதிராக சிந்தனை கொண்டவர்கள் தெளிவாக வழங்கியிருக்கிறார்கள். இந்த தர்காக்களின் மூலம் முஸ்லிம், இந்து, கிறிஸ்துவர்களுக்கு மத்தியில் இருக்கிற அந்த ஒற்றுமையை நாம் உடைக்க வேண்டும் என்றால் தர்கா இல்லை என்றால் மட்டுமே அதை செய்யவிட முடியும். ஏன்னா பள்ளிவாசல்ல எந்த ஒரு ஃபாதரியும் உள்ள வர முடியாது, வரவும் மாட்டார். வரக்கூடாது என்பது அல்ல, ஆனால் வருவதற்கு தேவையில்லை. இந்து சகோதரர் யாராக இருந்தாலும் பள்ளிக்குள்ளே வந்து அவர் நிற்க மாட்டார், அவருக்கு அது வேண்டியதும் இல்லை, அப்படியே வருவதற்கு தடையும் இல்லை, ஆனால் வர வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ஆற்றலை இறைவன் இறைநேசர்களுக்கு வைத்தது மூலம் அந்த இடத்திலே எல்லா மக்களும் சங்கமிக்கிறார்கள். அதில் ஒருவருக்கொருவர் ஒற்றுமைக்கு மத்தியிலே அது பறைசாற்றப்படுகிறது. இது மாதிரி உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் தான் இந்தியாவுடைய மக்கள், பெரும்பாலான மக்கள் ஒற்றுமையோடு இணக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை உடைக்க வேண்டும் என்றால் தர்கா இருக்கக்கூடாது என்ற சித்தாந்தத்தில் வாழக்கூடிய சிலர்கள் இது போன்ற உண்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது அரசியல் ரீதியாகவோ அல்லது நீதிபதிகளின் மூலமாகவோ வேறு எந்த வடிவத்தில் இந்த ஒற்றுமையை சிதைக்கப்பட வேண்டுமோ அந்தந்த விதத்தில் ஒற்றுமையை சிதைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களுடைய முயற்சிகளை தோல்வியை ஏற்படுத்துவானாக. இந்த உலகத்தில் குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மக்களுடைய உள்ளத்தில் ஒற்றுமையை இணக்கத்தை இறைவன் நிரப்பமாக ஏற்படுத்துவானாக. நம்முடைய முன்னோர்களை, குறிப்பாக வழிமார்களை, தர்காக்களை இறைவன் முழுமையாக பாதுகாப்பானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.